நலமான வாழ்வே நிறைவான பெருச்செல்வம். வெள்ளை உணவுகளான பால், சர்க்கரை, அரிசி, மாவு, உப்பு போன்றவைகள் தீங்கானவை என்று பலரும் சொல்ல நாம் கேட்கிறோம். ஆனால் உண்மையில் வெள்ளை நிறப்பால் தீங்கானதா? இல்லை. வெள்ளை நிறப்பாலை பருகிதான் இந்த மனித இனமே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தாயிடம் பருகக்கூடிய அந்த வெள்ளை நிறப்பால் முதல் 6 மாதங்கள் இந்த மனித இனத்தை, குழந்தைகளை, அதன் உயிரை வளர்க்கக்கூடிய உன்னதமான உணவு. ஆக வெள்ளை நிறப்பால் தீங்கல்ல, மாட்டுப்பால், மிருகத்தின் பால் தான் தீங்கானது மனிதனுக்கு என்பதுதான் உண்மை. அப்போ இந்த பாலுங்கிறது வெள்ளை நிறமாக இருக்கிறதுனால அது தீங்கு செய்யலை. ஏன்னா தாய்ப்பால் அனைத்து குழந்தைகளுக்கும் உயிரை காக்கின்ற, உயிரை வளர்க்கின்ற உன்னதமான உணவாக திகழ்கிறது. ஆனால் வேறு எந்த மிருகமும் உயிரினமும் செய்யாத தவறை மனிதர்கள் செய்கிறார்கள். இன்னொரு உயிரினத்தின் பாலை பருகக்கூடிய ஒற்றை உயிரினம் மனிதன் மட்டுமே. மிருகங்கள் கூட அப்படி பருகுவதில்லை. அதே போல் வாழ்நாள் முழுவதும் எந்த உயிரினமும் பாலை குடிப்பதில்லை, மனிதன் மட்டும்தான் குடிக்கிறான். அங்கே தான் தவறு நிகழுது. அப்போ வெள்ளை நிறப்பால் நன்மையை தான் பயக்கும். ஆனால் மனிதன் மனித இனத்திடம் பருகக்கூடிய அந்த குழந்தை பருவத்தில் மட்டும் பருகக்கூடிய பால் நன்மையை செய்யும், மிருகத்தின் பால் மட்டுமே தீமை செய்யும் என்பதே உண்மை. இந்த நல்வாழ்வு சிந்தனையை நாடெங்கும் பரப்ப I Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்வீர்கள். அன்புடன் காஞ்சி முகிலன். நன்றி.